ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Pot to Plates Kitchen. நான் உங்கள் கிறிஸ்டி. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் நம்ம உடம்புல இருக்கிற கெட்ட கொழுப்பை கரைச்சி எடுக்கக்கூடிய ஒரு மேஜிக் ட்ரிங்க் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னால் ஒரே ஒரு விஷயம், இந்த வீடியோ வந்து நீங்கள் முதல்ல இருந்து கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து இந்த ட்ரிங்க் எப்படி ப்ராப்பராக பண்ணணும், இதோட யூசேஜ் என்ன, இதை வந்து நம்ம எந்த அளவில் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க முடியும். பார்த்துட்டு இந்த வீடியோவை கொலஸ்ட்ரால் இல்லைன்னா பிபியால் கஷ்டப்படுறவங்க இல்லை வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிற உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு நீங்கள் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வாங்க, இப்போ லேட் பண்ணாமல் இந்த மேஜிக் ட்ரிங்க் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கொழுப்பை கரைக்கக்கூடிய இந்த மருந்து பண்ணுறதுக்கு நமக்கு வந்து ஒரு அஞ்சு பொருள் தேவை. இஞ்சி, அப்புறமா நல்ல நாட்டு பூண்டு, நல்ல ஜூஸியாக இருக்கிற லெமன், சுத்தமான தேன், இது கூடவே வந்து ஆப்பிள் சிடர் வினிகர். இந்த அஞ்சு பொருளை யூஸ் பண்ணி தான் இந்த மருந்து வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இதில் ஒரு முந்நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு நான் இஞ்சி எடுத்திருக்கேன். இப்போ இந்த இஞ்சியை நம்ம தோல் சீவுறதுக்கு முன்னாலேயே நல்லா வந்து வாஷ் பண்ணணும். இஞ்சி வாங்கின உடனே பார்த்திங்கன்னா அதுக்கு மேலே மண்ணெல்லாம் இருக்கும் பார்த்திங்களா? அதை வந்து என்ன பண்ணுங்கள், வாங்கிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே கொஞ்சம் தண்ணியில் போட்டு வச்சுருங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா எடுத்துட்டு நல்லா வந்து ஒரு வீட்டில் யூஸ் பண்ணாமல் வச்சுருக்கிற ஒரு ப்ரெஷ்ஷோ இல்லைனா ஒரு கிளாத்தோ வச்சுட்டு அந்த மண் எல்லாத்தையும் நல்லா தேய்ச்சி கழுவிடுங்க. அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு வாட்டி நல்லா தண்ணி ஊற்றி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு என்ன பண்ணுங்கள், ஒரு காஞ்ச கிளாத்தில் போட்டுட்டு வீட்டில் ஃபேனு கீழேயோ இல்லை கொஞ்சம் நிழலாக இருக்கிற இடத்துலையோ வச்சு நல்லா அந்த ஈரம் எல்லாத்தையும் காய வச்சு எடுத்துக்கோங்க. வெயிலில் வந்து வைக்கக்கூடாது. இந்த ப்ராசஸ் வந்து நம்ம இஞ்சியை தோல் சீவுறதுக்கு முன்னால் தான் பண்ணணும். இஞ்சியை தோல் சீவுனதுக்கு அப்புறமா எக்காரணத்தை கொண்டும் நம்ம வந்து கழுவக்கூடாது. ஏன்னா இந்த மருந்து வந்து நம்ம செய்யும்போது அதில் ஒரு துளி கூட தண்ணி வந்து சேரக்கூடாது. அதனால் நல்லா இஞ்சியை இந்த மாதிரி கழுவி காய வச்சுட்டு அதுக்கப்புறமா தோலை வந்து இந்த மாதிரி நல்லா சீவி எடுத்துக்கோங்க. இப்போ நான் இஞ்சி வந்து முந்நூற்றம்பது கிராம் சொன்னேன் பார்த்தீங்களா? பர்ஃபெக்டாக எல்லாருக்கும் அந்த முந்நூற்றம்பது கிராம் தான் வரும்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு சில இஞ்சியில் கொஞ்சம் சாறு கூட குறைய இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் வந்து அளவுகள் வந்து வித்தியாசப்படும். இப்போ இந்த இஞ்சியை வந்து நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட்டுட்டு தண்ணி சேர்க்காம நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். நான் அரைக்கிற ப்ராசஸ் எல்லாம் காமிக்கலை. அரைச்சதுக்கப்புறமா கையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு நல்ல சுத்தமான மஸ்லின் கிளாத்தில் போட்டுட்டு நல்லா சாறு வந்து பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து டீ வடிகட்டுற அந்த வடிகட்டிலலாம் பிழிஞ்சிங்கன்னா அந்த அளவுக்கு வராது. இந்த மாதிரி நல்லா மஸ்லின் கிளாத்தில் பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ சாறு பிழிஞ்சதுக்கு அப்புறமா இந்த பாத்திரத்தை டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷம் வந்து நம்ம அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா இந்த இஞ்சியில் வந்து ஒரு வெள்ளையாக ஒரு மாவு மாதிரி உங்களுக்கு வந்து படியும். அது வந்து கீழே வந்து உங்களுக்கு தெளிஞ்சு வந்துடும். நமக்கு வந்து அது தேவையில்லை. அதை நான் வந்து உங்களுக்கு வடிகட்டும் போது காமிக்கிறேன் பாருங்கள். நான் ஒரு ரெண்டு வாட்டி திரும்ப திரும்ப அரைச்சிட்டு நல்லா பிழிஞ்சிட்டேன். இப்போ சக்கை மட்டும்தான் இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம ஒரு கப்பில் வடிகட்டிக்கலாம்.
நம்ம டீ வடிகட்டுற வடிகட்டி வச்சுட்டு வடிகட்டிக்கோங்க. நான் சொன்ன மாதிரி அந்த இஞ்சி சாறு பிழிஞ்ச பாத்திரத்தை பத்து நிமிஷம் நீங்கள் வந்து அப்படியே வச்சுருங்க. இப்போ பாருங்கள், கீழே இந்த மாதிரி வெள்ளையாக மாவு மாதிரி படிஞ்சிருக்கு பார்த்தீங்களா? இது நமக்கு தேவையில்லை. இது நல்லா கீழே வந்து போய் படிஞ்சதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து வடிகட்டணும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வடிகட்டி எடுத்த அந்த இஞ்சி சாறு இந்த ஒரு கப்புக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஸோ மற்ற பொருட்களையும் நம்ம அரைச்சி ஜூஸ் எடுக்கும்போது உங்களுக்கு இதே அளவில் தான் இருக்கணும். இதுதான் வந்து கரெக்டான அளவு. உங்களுக்கு இஞ்சி சாறு எந்த அளவுக்கு வருதோ அதே அளவில் பூண்டு சாறு, லெமன் ஜூஸ், வினிகர், தேன் எல்லாமே வந்து இருக்கணும். ஒரு கப் அப்படின்னா ஒரு ஒரு கப் எல்லாமே இருக்கணும். இதுதான் அளவு. இப்போ அடுத்ததாக வந்து பூண்டு எடுத்துக்கலாம். பூண்டு வந்து பார்த்திங்கன்னா நானூறு கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ இந்த பூண்டையும் வந்து நம்ம மிக்சியில் தண்ணி சேர்க்காம அரைச்சிட்டு சாறு பிழிஞ்சு எடுத்துக்கணும். இந்த பூண்டை அரைச்சிட்டு நம்ம பிழியும் போது மட்டும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், கையெல்லாம் கூட எரியும். அதனால் வந்து ஒரு க்ளவுஸ் மாட்டிட்டு நீங்கள் வந்து பூண்டோட சாறு வந்து நீங்கள் பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பூண்டு சாறும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த இஞ்சி எடுத்தோம் பார்த்தீங்களா, இஞ்சி சாரோட அதே அளவுக்கு கரெக்டாக எடுத்திருக்கேன். ஸோ நானூறு கிராம் நான் பூண்டு சொன்னேன் பார்த்தீங்களா, அது வந்து உங்களுக்கு அந்த பூண்டோட சாறு வந்து இருக்கிறத பொறுத்து உங்களுக்கு அந்த அளவுகள் வந்து கொஞ்சம் கூட குறைய வரலாம். அடுத்ததாக வந்து லெமன், இதுக்கு ஒரு பத்து லெமன் வந்து எடுத்திருக்கேன். கொஞ்சம் நல்லா பெரிய சைஸ் லெமனே வந்து எடுத்திருக்கேன். நல்லா பழுத்த ஜூஸியாக இருக்கிற லெமன் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதையும் வந்து நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா லெமன் ஜூஸையும் வந்து பிழிஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இதுவும் வந்து பார்த்திங்கன்னா அதே இஞ்சி பூண்டு சாரோட அளவில் வந்து இருக்குது. கொஞ்சம் வந்து கூட குறைய வித்தியாசம் இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம எடுத்து வச்ச இஞ்சி பூண்டு லெமன் ஜூஸை வந்து ஒரு மண் பானையில் ஊற்றிக்கலாம். இந்த மருந்து வந்து நம்ம மண் பானையில் பண்ணோன்னா நல்லது. அப்படி மண் பானை இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரம் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இரும்பு பாத்திரமோ அலுமினிய பாத்திரமோ யூஸ் பண்ண வேண்டாம். இப்போ பார்த்தீங்கன்னா இஞ்சி அந்த கப்பில் எடுத்து வச்சுருந்தேன்ல, அதை ஊற்றிருக்கேன் பாருங்கள். இதுலேயும் வந்து உங்களுக்கு அந்த வெள்ளையாக படிஞ்சிருக்கு. இப்போ அடுத்ததாக வந்து பூண்டுச்சாறு ஊற்றிக்கலாம். அடுத்ததாக நீங்கள் லெமனை ஊற்றும் போது மட்டும் வடிகட்டிட்டு ஊற்றிக்கோங்க. ஏன்னா அந்த பல்பெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அது எல்லாத்தையுமே வந்து வடிகட்டிட்டு ஊற்றிக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டு லெமன் ஜூஸ் மூணையும் வந்து ஊற்றியாச்சு. இப்போ இதே அளவுக்கு நம்ம வந்து இது கூட வினிகர் அளந்து ஊற்றிக்கலாம். வினிகர் வந்து ஆப்பிள் சிடர் வினிகர் வந்து எடுத்துக்கோங்க. ஆப்பிள் சிடர் வினிகர் வந்து நிறைய பிராண்டில் கிடைக்கிது. உங்களுக்கு என்ன பிராண்ட் வேணுமோ யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் இந்த மாதிரி ரா வித் மதர் அன்ஃபில்டர்ட்னு போட்டிருக்கிற ஆப்பிள் சிடர் வினிகர் வந்து நீங்கள் பார்த்து வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதையும் வந்து நம்ம அதே கப்பில் அளந்து எடுத்து இது கூட ஊற்றிக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம இஞ்சி பூண்டு லெமன் அப்புறமா ஆப்பிள் சிடர் வினிகர் இந்த நாலு வந்து ஊற்றிருக்கோம். தேன் மட்டும் ஊற்றலை. தேன் வந்து நம்ம இந்த மருந்து எல்லாத்தையும் நல்லா காய்ச்சி எடுத்ததுக்கு அப்புறமா தான் கடைசியாக நம்ம வந்து சேர்க்கணும். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதை வச்சிடலாம்.
இந்த மருந்தை நீங்கள் ரெடி பண்ணும்போது ஃபுல்லாகவே அடுப்பை சிம்மில் வச்சு தான் ரெடி பண்ணணும். அதே மாதிரி பக்கத்துலேயே நின்று இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சுட்டு நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். இது வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு நீங்கள் இந்த மாதிரி பண்ணிகிட்டே இருங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது அப்படியே நுரைச்சி பொங்கி வரும். அப்புறம் நீங்கள் இந்த மாதிரி கிண்டி கிண்டி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த மாதிரி வந்து நுரைச்சி பொங்கி பொங்கி வரும். கீழே சிந்த விடாமல் நல்லா கிண்டிகிட்டே இருங்க. ஒரு அரை மணி நேரத்துக்கு நீங்கள் கிண்டிகிட்டே இருங்க. நம்ம ஊற்றின இந்த நாலு கப் வந்து உங்களுக்கு ஒரு மூணு கப் அளவுக்கு குறுகி வரணும். அந்த அளவுக்கு நீங்கள் வந்து வச்சு இதை வந்து நல்லா காய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த ப்ராசஸ் படி நீங்கள் பண்ணிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து இந்த மருந்து கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். இது வந்து உங்களுக்கு கொஞ்சம் வேலைப்பாடாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் வந்து இதோட பெனிஃபிட்ஸ் வந்து அவ்வளோ அதிகம். இதை நான் ரெகுலராக எடுத்துகிட்ருக்கேன். நான் என்னோடய வெயிட் லாஸ்க்காக நான் ரெகுலராக எடுத்துகிட்ருக்கேன். இதை நீங்கள் தொடர்ந்து எடுக்கும்போது உங்களோட பிபி குறையும். அப்புறமா வந்து உங்களோட உடம்புல இருக்கிற கெட்ட கொழுப்பை கம்ப்ளீட்டாக கரைச்சி எடுக்கும். அதே மாதிரி டைஜஷனுக்கு ரொம்பவே நல்லது. இந்த மருந்து வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அப்பாவுக்கு ஹார்ட்டில் வந்து ஒரு சின்ன ப்ராப்ளம் இருக்கும்போது எங்களுக்கு டாக்டர் சஜஸ்ட் பண்ணது. டாக்டர் சொன்ன அந்த ப்ரிஸ்கிரிப்ஷனையும் ஃபாலோ பண்ணிவிட்டு எங்கள் அப்பா இந்த மருந்தை ரெகுலராக எடுத்துகிட்டு வரும்போது பார்த்திங்க அப்படின்னா அஞ்சியோ பண்ண வேணாம்னு சொல்கிற அளவுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் வந்து இது கொடுத்தது. இது நிறைய பேருக்கு நான் சஜஸ்ட்டும் பண்ணியிருக்கேன். இது உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் வந்து இந்த வீடியோ நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணணும், கொழுப்பை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கொஞ்சம் ஃபுட் கண்ட்ரோலோட இந்த மருந்தையும் நீங்கள் வந்து ரெகுலராக யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட் இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு அரை மணி நேரம் இதை நல்லா காய்ச்சி எடுத்துட்டேன். இப்போ இதை வந்து நம்ம ஒரு பிளேட்டெல்லாம் வச்சு மூடக்கூடாது. ஏன்னா அந்த பிளேட்டில் வந்து நமக்கு அந்த நீராவி பட்டு அந்த தண்ணி இதில் பட்டால் கூட நமக்கு வந்து கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி ஒரு காட்டன் கிளாத் போட்டு நல்லா கட்டிட்டு இதை ஒரு ஏழு எட்டு மணி நேரம் நல்லா ஆற விட்டுருங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு ஏழு மணி நேரம் ஆற வச்சுட்டேன். இந்த பானையில் அப்படியே வச்சு ஆற வச்சுக்கோங்க, வேறு பானைக்கெலாம் நீங்கள் மாற்ற வேணாம். இப்போ இது வந்து நல்லா ஆறி இருக்குது. இப்போ வந்து இது கூட நம்ம வந்து தேன் சேர்த்துக்கலாம். தேன் வந்து நம்ம எந்த கப்பில் இஞ்சி சாறு, லெமன், அப்புறமா பூண்டெல்லாம் அளந்தோமோ அதே கப்பில் அதே அளவுக்கு அளந்துட்டு ஊற்றிக்கோங்க. தேன் வந்து நல்லா சுத்தமான தேனாக இருக்குதான்னு பார்த்து நீங்கள் வந்து டெஸ்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. ஊற்றிட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இந்த மருந்து நம்ம எந்த அளவில் எடுத்துக்கணும் அப்படின்னா டெய்லி காலையிலையும் சாயங்காலமும் நம்ம எடுத்துக்கலாம். இல்லை காலையில் வேணால் ஒரு வேளைக்கு கூட நம்ம வந்து எடுத்துக்கலாம். அஞ்சு அஞ்சு எம்எல் எடுத்திங்கன்னா போதும். அஞ்சு எம்எல் நீங்கள் ராவாக குடிக்கிறதா இருந்தாலும் குடிக்கலாம், இல்லை கொஞ்சம் வார்ம் வாட்டரில் கலந்துட்டு குடிக்கிறதா இருந்தாலும் நீங்கள் வந்து குடிக்கலாம். இதை வந்து காலையிலேயும் நைட்டும் நீங்கள் வந்து சாப்பிட்றதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னால் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா கழுவி நல்லா காய வச்ச க்ளீனான கண்ணாடி பாட்டிலில் தான் வந்து இதை நம்ம ஸ்டோர் பண்ணணும். இப்போ இதை வந்து நல்லா டைட்டாக மூடி வச்சுருங்க. இதை நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு அவசியம் இல்லை, வெளியில் வச்சா கூட கெட்டு போகாது, அப்படியே இருக்கும்.
இதை நீங்கள் குழந்தைங்களுக்கு கூட வந்து நீங்கள் கொஞ்சமாக கொடுக்கலாம். நல்லா வந்து உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியும் இது வந்து தரும். பாருங்கள், நான் இந்த ஸ்பூனில் தான் அளந்து குடிப்பேன் எப்போவும். இந்த ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் அளவு நான் வந்து எடுத்துக்குவேன். இதை வந்து நீங்கள் ஸ்கூல் போகிற பசங்களுக்கும் கொடுக்கலாம். வாரத்தில் ஒரு நாளோ ரெண்டு நாளோ நீங்கள் வந்து ஒரு ரெண்டரை எம்எல் அளவுக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா போதும். நல்லா வந்து அவங்களுக்கு வந்து ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கும். சளி காய்ச்சல்னு வராது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு அவங்களுக்கு நல்லா டைஜஷனுக்கும் ரொம்பவே நல்லது. ஸோ நான் சொன்ன இந்த மெத்தடில் இந்த மருந்தை நீங்கள் செஞ்சுட்டு கொஞ்சம் உணவு கட்டுப்பாடோடு இந்த மருந்தை நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணும்போது நல்ல ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு ரெசிபியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.